அனைவருக்கும் வணக்கம். SURANUR அரசு மேல்நிலைப்பள்ளி, திருவாரூர். நாங்கள் என்ன எங்களுடைய அணியின் பெயர் ஹனி. நாங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னா, மின்சாரம் இல்லாமல் எப்படி மாவரைக்கிறது அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். பிரச்சனைக்கான காரணம் என்னன்னா, சில வீட்டில் வந்து இன்றைக்கி கூட மின்சாரம் இல்லாமல் மாவரைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால கண்டுபிடிச்சோம். இது பிரச்சனைக்கான விளைவுகள் என்னன்னா, மழை காலத்தில் கரண்ட் இல்லாமல் போய்ட்டு சில ஊரில். அப்போ வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அப்போது மாவரைக்கிறதுக்கு கரண்ட் இல்லாமல் போயிடும். அப்போ அரிசி ஊற வச்சுருப்பாங்க, அப்போது அரைக்க முடியாதுல்ல, அதனால் இதை பயன்படுத்தினா அரைச்சிக்கலாம். இதால் பாதிக்கப்படுறவங்க யார் யாருன்னா, அம்மா, உணவக ஊழியர்கள். ஆய்வு: மிதிவண்டியோட வரி கம்பியை வந்து கிரைண்டரோட இணைச்சி அதை பெடலை மிதிக்கும் போது அது செயல்படும். இதுதான் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இதோட பலன் என்னன்னா, மின்சாரம் இல்லாமல் மாவரைக்கலாம். நன்றி.